அறுபதுகள்ல. இப்ப நம்ம நாட்டினுடைய ஜிடிபி வளர்ச்சி எல்லாம் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் சொல்றோம். அப்பெல்லாம் ரெண்டு சதவீதம் ரெண்டரை சதவீதம் தான் நமக்கு பொருளாதார வளர்ச்சி. இவ்வளவு சாதாரண பொருளாதார வளர்ச்சி இல்லாத நாட்டுல நீங்க ரெண்டாம் முறையும் தூதராக இருக்க விரும்புறீங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமான்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது செஸ்டர் பவுல்ஸ் கூறினார், எங்கள் நாட்டில் நாங்கள் எதை கொண்டாடுகிறோம் தெரியுமா? அமெரிக்காவில் ஒரு சாதாரண குடிசையில இருந்தவன் ஆபிரகாம் லிங்கன், ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வயிற்றில் மகனாக பிறந்தவன் ஆபிரகாம் லிங்கன். ஒரு ஏழையின் குடிசையிலே செருப்பு தைக்கிறவருடைய தொழிலாளியின் மகனாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி வெள்ளை மாளிகைக்கு, வெள்ளை மாளிகைன்றது அமெரிக்கன் பிரசிடென்டினுடைய பேலஸ், இப்ப நம்ம எல்லாம் ஒரு பேலஸ்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, அந்த அரண்மனைக்கு அவன் குடிபுகுந்தான் என்பதைத்தான் உங்கள் நாட்டில் வெற்றியாக கொண்டாடுகிறேன். Moving of a person from a hut to palace is the success in U S. Not only U S, in the entire West. மேற்குலகம் அப்படித்தான் கொண்டாடும். ஏழையாக இருந்து ஒருவன் பணக்காரனாகிவிட்டால், அவனுக்கு பணபலம் அதிகார பலம் வந்துவிட்டால் அவனை கொண்டாடுகிற ஒரு பழக்கம் மேற்குலகத்தினுடைய பழக்கம். செஸ்டர் பவுல் சொல்றார். ஆனால் இந்தியாவில் நீங்கள் எதை கொண்டாடுகிறீர்கள் என்றால், அரண்மனையிலே சுகபோகமாக வாழ்ந்த கௌதம புத்தரும் மகாவீரரும் சன்னியாசிகளாக தெருவுக்கு வந்தார்கள் என்பதை கொண்டாடுகிற தேசமாக இருக்கிறது. எனக்கு இந்தியா பிடித்திருக்கிறது, அதனால் நான் இங்கே இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். Moving of a person from palace to hut, அரண்மனையில் வாழ்ந்தவன் குடிசைக்கு வந்தான் என்பதை கொண்டாடுகிற தேசம் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த அளவு எளிமையாக ஆன்மீக வழியில் போகிற ஒரு தேசம். பெரிய பெரிய மன்னர்களே கூட ஆன்மீகத்தையும் துறவையும் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு தேசம். அப்படி ஒரு நாட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார். இந்த நாட்டுல மாத்திரம்தாங்க இந்த மண்ணுக்கு ஒரு சிறப்பு. எல்லாவற்றையும் துய்த்தவனை விட எல்லாவற்றையும் துறந்தவனுக்கு மரியாதை அதிகமா இருக்கிறது இந்தியாவில். துய்த்தவனை விட துறந்தவனுக்கு மரியாதை அதிகம். இது வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு மரியாதை அதிகம். தமிழ்நாட்டில் அந்த மரபு எப்போதும் கட்டி காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வழி வந்தவர்கள் தான் சித்தர்கள். அந்த வழி ஒரு பெரிய பாரம்பரியத்தை உருவாக்கியவர்கள் தான் சித்தர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணை ஆன்மீக ரீதியாக உழுது எடுத்து பயிரிட்டவர்கள் தான் சித்தர்கள். அந்த வழியில் வந்தவர்கள் தான் இந்த திருக்கூட்டம் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்களையெல்லாம் நான் மதுரைக்கு வரவேற்கிறேன். மதுரைக்காரனாக நீங்கள் மதுரையை இந்த இடத்தை தேர்வு செய்ததற்கு நான் வரவேற்கிறேன். அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நடந்த மண் இந்த மதுரை மண். இந்த மதுரை மண்ணுக்கு தான் இன்னொரு சிறப்பு உண்டு. இந்தியா முழுக்க இருக்கிற சிவாலயங்கள், பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள், எதுவாக இருந்தாலும் அந்த ஊரின் மண் தான் இந்த சிவனை சுமந்து கொண்டிருக்கிறது. காசி விஸ்வநாதர், அந்த காசி மண் காசி விஸ்வநாதரை சுமந்து கொண்டிருக்கு. இந்த மதுரை மண்ணுக்கு தான் சிறப்பு உண்டு.
சிவபெருமான் இந்த மதுரை மண்ணை சுமந்தான் என்கிற வரலாறு இங்கே மாத்திரம்தான் உண்டு. இந்த மதுரையினுடைய மண்ணை பிட்டுக்கு மண் சுமந்தான் சிவன் என்பதனால இந்த மதுரை மண்ணுக்கு வேற எந்த ஊருக்கும் இல்லாத சிறப்பு உண்டு என்கிற ஊரில் நான் உங்களை வரவேற்பதற்கும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் தான் இந்த சித்தர்களது பாரம்பரியம். சித்தன் என்ற சொல்லுக்கே நீங்க விக்கிபீடியால உள்ள டைப் பண்ணி உள்ள போய் பார்த்தா நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு. சித்தன் சித்தர்கள் என்றால் என்ன பொருள் அப்படின்னு அதுல சொல்லியிருக்கிறாங்க. கூகுள்லயே சொல்லியிருக்கிறான், நிறைமொழி மாந்தர்கள். நிறைமொழி மாந்தர்கள் என்றால் இந்த மனித குலம் எப்போதும் நிலைத்து வாழ்ந்திருக்க, தர்மத்தின்படி அறத்தின்படி வாழ்ந்திருப்பதற்கான எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருப்பதான வார்த்தைகளை, கருத்துக்களை, செய்திகளை சொல்லி சென்றவர்கள் தான் சித்தர்கள் என்பதுதான் நிறைமொழி மாந்தர்கள் என்று சொல்வார்கள். இதை பதினொன்று சித்தர்கள் என்று சொல்கிறார்கள். அதை பதினேழு பதினெட்டு இருபத்தி ஒண்ணுன்னு சொல்றவங்க இருக்காங்க, நாற்பத்தி எட்டுன்னு சொல்றவங்க இருக்காங்க. அந்த பதினெட்டுலேயே யார் யார் வருவார்கள் என்பதிலையும் அந்த பட்டியல்ல சில வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அகத்தியரிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். அகத்தியர், திருமூலர், இடைக்காடர்ல இருந்து ஆரம்பிச்சு மச்சமுனி, கமலமுனி, பிரம்மமுனி என்றெல்லாம் பதினெட்டு சித்தர்கள் வருகிறார்கள். என்னை விட அது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நான் அது என்னை பொறுத்தவரை இந்த பதினெட்டு என்ற எண்ணை நான் நம்புவதில்லை. என்றைக்குமே மனித குலத்தினுடைய உச்சத்தை தொடுவதற்கு ஒரு எண்ணிக்கையை தடையாக வைத்துவிட்டு இதுதான் இவ்வளவுதான் என்று சொல்லிவிடக் கூடாது. நாயன்மார்களே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் என்று மாத்திரம் சொல்லிவிடும். அதுக்கப்புறம் நாயன்மார்களே தோன்ற மாட்டார்கள் அர்த்தம் ஆயிடும். ஆழ்வார்கள் பன்னிருவர், பன்னெண்டு பேர் தான் ஆழ்வார் என்று சொன்னால் பதிமூன்றாவதாக ஒரு ஆழ்வார் இனிமேல் உலக வரலாற்றில் உருவாகவே மாட்டார் என்று ஆகிவிடும். சேக்கிழார் பெரிய புராணத்தை தொகுக்கும் போது அதுக்கு அவருக்கு முன்னால் இருந்தவர்கள் அறுபத்தி மூன்று பேர், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எவ்வளவோ நாயன்மார்கள் வந்திருக்கலாம். நாயன்மார்கள் இந்த மரபில் தோன்றிக் கொண்டேதான் இருந்திருப்பார்கள். ஆனால் அதை எழுதி வைப்பதற்கு ஒரு சேக்கிழார் இல்லை, அவ்வளவுதான். ஆழ்வார்கள் தோன்றிக் கொண்டேதான் இருந்திருப்பாங்க. பக்கத்துல மதுரையில சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்த நாயகி சுவாமிகள் இருந்தார். ஒரு ஆழ்வாருடைய வாழ்க்கைக்கும் நாயகி சுவாமிகளுடைய வாழ்க்கைக்கும் எந்த விதமான வித்துவா வித்தியாசமும் இருக்காது. அவரை பதிமூன்றாவது ஆழ்வார் என்று நான் சொல்றேன். தமிழ்ல முதல் ஏழு வள்ளல்கள் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள்னு சொல்வதில் எந்த அர்த்தமுமே இல்லை. அதுக்கப்புறம் இப்ப தமிழ் சமுதாயத்துல இனிமே வள்ளல்களே உருவாக மாட்டாங்கன்னு ஆயிடும். அவங்கள தவிர அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல வந்தவங்க எல்லாம் கஞ்சன் தான், ஒருத்தனும் வள்ளல் இல்லைன்னு ஆயிடும். தமிழ் சமுதாயத்துல வள்ளல்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கடையேழு வள்ளல்கள் சொல்லக்கூடாது, முதல் ஏழு வள்ளல்கள் கூட சொல்லலாம். கடையேழு வள்ளல்கள் எப்படி சொல்லலாம்? அது மாதிரி இந்த சித்தர் பாரம்பரியம் என்பதும் இது ஒரு ஞான பரம்பரை.
வள்ளலார் சுவாமிகள் சொல்வது மாதிரி வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டம்னு சொல்றார் வள்ளலார். அது மாதிரி இது ஒரு தொடர் மரபு. அதுல பதினெட்டோட நின்று விடும் என்று நான் நினைக்கவில்லை. இந்த அரங்கத்திற்குள்ளேயே சித்தர்கள் நிறைய இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜீவ சித்தர்களுடைய ஜீவ சமாதியில எவ்வளவோ சித்தர்களை நாம பட்டியலிட்டு காண்பிக்கிறோம். பதினெட்டுன்றது ஒரு ரெஃபரன்ஸுக்கு நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதோடு இந்த மரபு முடிந்து விட்டது என்று நாம் சொல்லிவிட முடியாது. சித்தர்களுடைய ஞானம் என்பதே ஒரு காஸ்மிக் நாலேஜ் தான், பிரபஞ்ச ஞானம். என்னுடைய நண்பர் சித்தர் ஒருவரிடம் சீடராக இருந்து பயிற்சி பெற்றவர். இப்போது அவர் லௌகீக வாழ்க்கையில் இருந்தாலும் கூட திருமணம் செய்து கொள்ளவில்லை, இன்னும் அந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறார். அவர் தான் சித்தரிடம் இருந்து அந்த அனுபவத்தை சொன்னார். இப்போதும் அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் ஆசைப்படுறேன். பல சமயங்களில் அந்த சீடரை நிர்வாணமாக நிற்க சொல்வார். அழுக்கான குளத்து தண்ணீரா இருக்கும், அந்த வீட்டுல அள்ளி குடின்னு சொல்வார். நல்ல வெயில் அடிக்கிற பாறையில உடம்புல துணியே இல்லாம அந்த பாறையில வெயில்ல போய் படும்பார். திருச்செந்தூர் கோவில்ல அந்த வெளியில கடற்கரையை ஒட்டி இருக்கிற அந்த பிரகாரத்துல பிச்சைக்காரர்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களோட உட்கார்ந்து நீங்க பிச்சை எடுப்பாரு. அப்படிலாம் நான் பயிற்சி பெற்று வந்திருக்கிறேன் என்று சொல்வார் அவர். தன் மனதில் உள்ள அகங்காரத்தை அழிப்பதற்கு இதெல்லாம் அற்புதமான நடைமுறைகள். நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் யார் தெரியுமான்ற அந்த எண்ணம் இருக்கு, ஈகோ என்று சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில், அகங்காரம். அதை அழிப்பதற்கான நடைமுறையை சித்தர்கள் எவ்வளவு சுலபமாக கொண்டாடினார்கள் என்பது தெரியும், கையாண்டிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சித்தர்கள் எப்படி ஞானத்தை பெறுகிறார்கள், அது புத்தகத்திலிருந்து வருவதல்ல, ஏழு ஏடுகளிலிருந்து ஏட்டுச் சுரைக்காய்கள் இல்லை. அவர் அவர் இருந்த அந்த குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த சித்தர் எழுத படிக்க தெரியாதவர், அவரால் வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது, அவரால் கையெழுத்திட முடியாது. அவருக்கு இலக்கியங்கள், பக்தி இலக்கியம், புராணங்கள் எதுவும் சொல்ல தெரியாது. ஏதோ சில விஷயங்கள் மனப்பாடமா சொல்லுவாரே தவிர பெரிதாக எதுவும் தெரியாது. ஆனால் மிகச்சிறந்த ஞானி. இவரை பற்றி ஒரு சின்ன புத்தகம் எழுத வேண்டும் என்று எழுதுகிறார். தமிழ் எழுதிவிட்டார் இந்த சீடர், எனது நண்பர், எனது குரு இந்த சித்தர். இவர் இப்போது இதற்கு முன்னால இப்படி இருந்தார், அதற்கு முன் பிறவில இப்படி இருந்தார், அதற்கு முன் பிறவில இப்படி இருந்தார் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்போது பதினெட்டாவது பிறவி எடுத்து இந்த சித்தர் வந்திருக்கிறார். பதினெட்டாவது ஆத்ம சரீரமாக இந்த சித்தர் இங்கே வந்திருக்கிறார் என்று எழுதிவிட்டார். இப்ப அதே புத்தகத்தை சின்ன கையேடு அதை ஆங்கிலத்தில் கொண்டு வரணும் என்று விரும்புகிறார். ஆங்கிலத்தில் கொண்டு வர்றதுக்கு நிறைய ஆங்கில பேராசிரியர் எல்லாம் பார்க்கிறார்.
அதுல சொல்லியிருக்கிறாரு தமிழ்ல, இது பதினெட்டாவது திவ்ய சரீரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தமிழ்ல. இந்த பதினெட்டாவது திவ்ய சரீரம் என்கிற வார்த்தையை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வது என்று கேட்டால் நிறைய பேராசிரியர்களுக்கு அது தெரியல. ஆங்கில பேராசிரியர் திவ்ய பதினெட்டாவது திவ்ய சரீரம் எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது, அந்த வார்த்தை இல்லை. எயிட்டீன்த் பாடின்னு சொல்ல முடியாது. அப்ப எப்படி சொல்வதுன்னு தெரியல. நீ என்னடா ரொம்ப கவலையிலே இருக்க, ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன்னு குருநாதர் கேட்கிறார். அவர்கிட்டயே போய் சொல்றாரு, நான் இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன், இதை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துல சொல்லணும், இது பதினெட்டாவது திவ்ய சரீரம்னு சொல்லணும், எப்படி சொல்றதுன்னு தெரியல, இந்த வேலையில உனக்கு எதுக்கு போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு ஒரு மாதம் கழிச்சு அவரு சீடரை கூப்பிடுறாரு. எங்கேயோ புழுதியில மண்ணுல காற்று அடித்து அடித்து ஒரு பழுப்பு நிறம் உள்ள ஒரு பழைய பேப்பர், ஒரு ஆங்கில பேப்பர் சின்னதா கை துண்டு அளவு இருக்கு. அது வந்து அந்த மண்ணில் புரண்டு புரண்டு எங்கிட்ட வந்துட்டே இருக்கு. இவரு சித்தர் அங்கே அமர்ந்திருக்கிறார். சீடனை அழைக்கிறார். நீ போய் அந்த தள்ளி நிற்கிது பாரு, அந்த மண்ணில் ஒரு புழுதி பேப்பர் அடிச்சுட்டே வருது, அழுக்கான பேப்பர் வருது. ஆமா சாமி, அதை போய் எடுத்துட்டு வா. அதையே எடுக்க சொல்றாரு தெரியல, போய் எடுத்துட்டு வர்றாரு. அதுல என்ன இருக்கு? இவர் சொல்றாரு, இங்கிலீஷ்ல இருக்கு, என்னமோ எழுதி இருக்கு, நீ அதுல வாசி. நீ என்கிட்ட ஒரு மாசம் முன்னால கேட்டையில பதினெட்டாவது திவ்ய சரீரம்னா என்னன்னு இங்கிலீஷ் தெரியும், அதுக்கு அதுல இருக்கு, அதை பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை வாசி பார்த்தா அது வந்து இன்னொரு ஒரு மகரிஷியை பத்தி ஒருத்தர் ஹிந்து பேப்பர்ல ஆங்கிலத்துல எழுதுன கட்டுரை. அந்த கட்டுரை கிழிஞ்சு அது பழைய பேப்பர் ஆயிடுச்சு, பல நாட்கள் ஆச்சு, பழுப்பு பழுப்பு ஏறி போன பேப்பர் அது. அது ஏதோ காத்துக்கு அடிச்சுட்டு வருது. அதை எடுத்து பார்த்தா அதுல அந்த இடையில ஒரு வார்த்தை இருக்கு, தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் ஃப்ரேம் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த பாடி, இந்த உடலை பத்தி சொல்ற ஒரு வார்த்தை, தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் ஃப்ரேம் அப்படின்னு இருக்கு. இதை சொல்லியிருக்கிறார் அவர் சுவாமிகிட்ட. சுவாமிகள் இங்கிலீஷ்க்கு அர்த்தம் தெரியாது, அதுதான் நீ கேட்டதுக்கு சரியான வார்த்தை, அதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. The eighteenth spiritual corporeal frame என்ற வார்த்தையை, பதினெட்டாவது திவ்ய சரீரம் என்ற வார்த்தையை எழுத படிக்க தெரியாத, ஆங்கிலம்னா என்னன்னு தெரியாத, தமிழே வாசிக்க தெரியாத ஒரு சித்தர் சொல்றாருன்னா, சித்தர்களது அறிவு என் ஞானம் என்பது புத்தகம் பார்த்து படித்து வருவதல்ல, பிரபஞ்சத்திலிருந்து தங்களை இணைத்துக் கொண்டதுனால வந்தார். அப்படிப்பட்ட அந்த ஞானம் இருக்கிறதுனால தான் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு எங்கேயோ ஒதுங்கி இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு தேவையான அத்துணை சாஸ்திரங்களையும் அவர்களால் சொல்ல முடியும். இன்னைக்கு சித்தர்கள் இல்லை என்றால் மருத்துவ உலகமே இல்லை, இந்திய வரலாற்றுல மருத்துவமே இல்லை.
மருத்துவ சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தவர், கற்றறிந்தவர்கள் சித்தர்கள். எனக்கு ஒரு சின்ன பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்கணும்னா கூட அதை ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்து கொடுத்து பார்த்து பார்த்து தான் ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பண்ணி தான் ஒரு மெடிசின் அது பார்மசூட்டிக்கல் அப்ரூவல் வாங்குது, பார்மசூட்டிக்கல் அப்ரூவல் லைசன்ஸ் கிடைக்குது. ஆனால் இந்த மூலிகை, இந்த மருந்து, இந்த செடி, இந்த தாவரம் இது இந்த நோயை குணப்படுத்தும் என்பதை எத்தனை பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கணும்? ஆயிரக்கணக்கான பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் தான் அவங்க பார்க்கல. சித்தர்கள் வாழ்ந்த அந்த காட்டு பகுதியில அத்தனை மக்கள் அவ்வளவு வியாதிகளுடன் அந்த காலத்துல இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் அப்படிப்பட்ட மருந்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் ட்ரையல் அண்ட் எரர் இல்லாமலே என்றால், இன்னைக்கு இருக்கிற ஆங்கில மேற்குலகத்தினுடைய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இன்னைக்கு ஒரு சித்தருடைய அறிவை பார்த்தால் அப்படியே வியந்து போய்வான். நமக்கு தான் அவங்களுடைய வேல்யூ தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக ஆற்றல் சித்த மருத்துவம். ஆயுர்வேதமும் சித்த மருத்துவம் தான். அதுக்கு பேர் மாறி போச்சு, சில மரபுகள் மாறி போச்சு, ஸ்டைலும் பிராக்டிஸும் மாறி போச்சு. தன்வந்திரி ஆங்கில ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய பிதாமகர், அவருமே சித்தராகத்தான் கருதப்படுகிறார். தன்வந்திரியுமே சித்த மருத்துவம் அவர்கள் கொடுத்தது. பல பேருக்கு தெரியாது, விவசாயமே சித்தர்கள் கொடுத்தது. பல விவசாயம், நெல், அந்த விதை வகைகள், இது என்ன விதையாக முளைக்கும், இது எப்படிப்பட்டது மருத்துவ குணங்கள் கொண்டது என்ற அந்த உணவுக்கும் மருந்துக்குமான அந்த விவசாயம் சித்தர்கள் மூலமாக வந்தது. யோகக்கலை சித்தர்கள் மூலமாக வந்தது. பதஞ்சலி முனிவரே சித்தர் தான். அஷ்டமா சித்திகள் என்பது யோகத்தின் மூலம் நடக்கக்கூடியது. யோகம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், நியமம், நியமத்திலிருந்து ஆரம்பிக்கும். இதெல்லாம் சித்தர்கள் மூலமாக வந்ததுதான். இதையுமே நமது நாட்டு சித்தர்கள் தான் நமக்கு வழங்கி சென்றார்கள். வானியல், அஸ்ட்ரானமி சித்தர்கள் கொடுத்ததுதான் நமக்கு. நீங்க பல சித்தர்கள் எழுதிய பாடல்கள் இருக்கிற அந்த கோள்கள், கிரகங்கள் அமைப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அஸ்ட்ரானமி. அஸ்ட்ரானமி வேற, அஸ்ட்ராலஜி வேற, வானியல் வேற, ஜோதிடம் வேற. ஜோதிடமும் சித்தர்கள் கொடுத்தது. எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமைப்பு இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் விளையும் என்பதையெல்லாம் பாடல்களாக சொல்லி சென்றதும் சித்தர்கள் தான். நாடி ஜோதிடம் என்று பார்க்கிறோமே, அதுவும் சித்தர்கள் சொன்னதுதான். பல உணவு முறைகள், பத்திய முறைகள், டயட், அதை கொடுத்ததும் சித்தர்கள் தான். வெறும் ஆன்மீகம் மாத்திரம் கொடுத்து செல்லவில்லை. சித்தர்கள் டயட் கொடுத்திருக்காங்க, மருந்து கொடுத்திருக்காங்க, மெடிசின் கொடுத்திருக்காங்க, அஸ்ட்ராலஜி கொடுத்திருக்காங்க, அஸ்ட்ரானமி கொடுத்திருக்காங்க, அக்ரிகல்ச்சர் கொடுத்திருக்காங்க, மெட்டலர்ஜி கொடுத்திருக்காங்க, உலோகவியல். ஒரு இரும்பு இப்படி உருக்குனா இப்படி எல்லாம் வரும், யாருக்கு தெரியும் அந்த காலத்துல? ரசவாதம் பண்ணி மெட்டல்ஸோட தன்மையை மாற்றி ஒரு ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகமாக மாற்ற முடியும் என்று நிரூபித்தவர்கள் சித்தர்கள். தகரத்தை தங்கமாக மாற்ற முடியும் என்றெல்லாம் காண்பி ரசவாதம் என்று சொல்கிறோமே, இன்னைக்கு அதை பற்றி ஆராய்ச்சி இல்லை. ஒரு மெட்டலை இன்னொரு மெட்டலா மாற்ற முடியாது என்பதுதான் நவீன கால விஞ்ஞானம். மாற்ற முடியும் என்பதுதான் சித்தர்கள் கண்டுபிடித்த மெய்ஞானம்.
அதை பற்றி ஆராய்ச்சிகள் வரும்போது இன்னும் இருநூறு வருஷம் கூட ஆகும் சித்தர்களுடைய மெய்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு. அப்படிப்பட்ட ஆராய்ச்சி எல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கு. ஒரு மனுஷனுக்கு நூறு வயசு தான் ஆயுள், நூத்தி இருபது வயசு தான் ஆயுள் என்பதை பொய்யாக்கியவர்கள் சித்தர்கள். திருமூலரே மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரலாறு சொல்கிறார். பல சித்தர்களுக்கு வயதே இல்லை. அப்படியே அவர்கள் ஸ்தூலமாக அவர்கள் சமாதி அடைந்தாலும் சூட்சுமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூட்சும உலகம் என்பது அறிவியலுக்கு தெரியாத ஒரு உலகம். உணர்ந்தவர்களுக்கு மாத்திரம்தான் சூட்சுமம் தெரியும், அறிவியலுக்கு அது தெரியாது. இன்றைக்கும் அதிஷ்டானங்கள் மூலமாக இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற மக்கள், அவர்களது பிரச்சனைகள், அவர்களது கண்ணீர், அவர்களது துயரம், சோகம், இதற்கெல்லாம் மருந்து கொடுத்து சரி செய்து கொண்டிருப்பவர்களும் சித்தர்களுடைய அந்த சூட்சும பலன் தானே. அதனாலதான் அதிஷ்டானத்துக்கு போறது அதிகமா விரும்புறோம். இதுல மா ஞானிகள்ல இரண்டு வகை இருக்கு. சிவ சிவசித்துன்னு ஒண்ணு இருக்கு. சிவசித்து என்ன என்னன்னா நாயன்மார்கள்லாம் சிவசித்து தான், மகான்கள்லாம் சிவசித்து தான். அவர்களுக்கு ஒரு கஷ்டம்னாலோ மக்களுக்கு ஒரு கஷ்டம்னாலோ சிவபெருமான்கிட்ட போய் வேண்டுவாங்க, சிவபெருமான் அருள் சொல்வார். நாவுக்கரசர் வாழ்க்கையில பார்க்கலாம், ஒரு சிறுவனை பாம்பு கடிச்சிருது, அவன் இறந்துடுறான். இப்ப சிவபெருமான வேண்டார் அவனை உயிர் தெழ வைக்கணும்னு, உயிர் தெழுறான். திருஞான சம்பந்தர் வாழ்க்கையில அப்படி சம்பவம் இருக்கு. ஒரு பெண் இறந்துடுறான், சிவ சிவனை வேண்டி உயிர் தெழ வைக்கிறான். சுந்தரருக்கு கண்ணு போயிடுது. எனக்கு கண்ணு வேணும் கண்ணு வேணும்னு ஊரெல்லாம் போய் பாடுறார் சுந்தரர். அப்ப எல்லாம் கண்ணு கொடுக்கல சிவன். எனக்கு கண்ணு கொடுக்காத சிவபெருமானே நீ நல்லா வாழு அப்படின்னு சிவனுக்கு சாபம் கொடுக்குறாரு. நல்லா வாழுன்றது கூட சாபம் தான். திடீர்னு கண்ணு வந்துருது அவருக்கு. சிவன் எப்போ நினைக்கிறானோ அப்ப கொடுக்குறான். ஆனால் சித்தர்கள் அப்படி இல்லை. இவர்கள் மக்களுக்கு ஆசி புரிவதற்கு, அருள் சொல்வதற்கு இவர்கள் சிவனை கூட கேட்க வேண்டியதில்லை. தங்கள் தவ பயனால் தபசால் இவர்களே நேரடியாக அதை தருவார்கள் என்பதுதான் ஜீவசித்து என்று பெயர் என்று சொல்கிறார்கள். சிவசித்து என்பது வேறு, ஜீவசித்து என்பது வேறு. இவர்கள் சித்தர்கள் பரம்பரையே ஜீவசித்து தான். அதனால இவங்க எந்த இயம நியமத்திற்குள்ளும் வர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சடங்குகளுக்குள் கட்டுப்பட்டவர்கள் அல்ல சித்தர்கள். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும்ன்ற நெறிமுறைக்குள்ள கட்டுப்பட்டவங்க இல்லை. பல பேர் உணவு அருந்துறது இல்லை, குளிக்கிறது இல்லை. சில பேர் நம்மை போன்றவே சகஜ வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பாங்க. மக்கள் கூட்டத்திலிருந்து ஒதுங்கி இருப்பவர்களாகவும் இருப்பாங்க, மக்கள் கூட்டத்தோடு நெருக்கமாக இருப்பவர்களாகவும் இருப்பாங்க. அது அவங்க இஷ்டம் தான். அது சித்தர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அவங்களுக்கு யாரும் சூப்பர்விஷன் கிடையாது. அவங்க எழுதுற தேர்வுகளுக்கு கடவுள் ஒரு சூப்பர்வைசர் போடுறதே கிடையாது. அவங்களா சொந்த self study, self writing exam அப்படிதான். அவங்களுக்கு எல்லாமே தவத்தின் பலனாக கிடைக்கும்.
அதைத்தான் அவர்கள் அந்த பாடல்ல கொண்டு வர்றாங்க. ஒரு புகழ்பெற்ற பாடல் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு, நட்டகல்லை தெய்வம் என்று நம்ம ஊர்ல நாத்திக சிந்தனை உள்ளவங்களும் அந்த பாட்டு பாடுவாங்க. நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றிய சுற்றி வந்து முணமுணவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. பழைய காலத்துல பராசக்தி படத்துல கூட சிவாஜி கணேசன் இந்த பாட்டு பாடுவார். இது நாத்திகத்தை சொல்றதுக்காக கல்லை நட்டு அதை நான் சுத்தி சுத்தி வந்து பூ போட்டு இதைத்தான் தெய்வம்னு கும்பிடுவாடா முட்டாளே அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதை எழுதிய சித்தர் அடுத்த ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்கிறாரு? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் பாடியிருக்கிறார் சித்தர். அந்த அந்த பாட்டை அந்த நாத்திக கூட்டம் மறைச்சிரும். அதை பத்தி சொல்லாதே, உன் நாதன் கடவுளே உனக்குள்ள இருக்கிறப்ப நீ ஏன் கல்லை கும்பிடுற? ஆங்கிலத்துல ரெண்டு வார்த்தை இருக்கு, கோயிங் அகைன்ஸ்ட், கோயிங் அபவ். சித்தர்கள் தான் இந்த உடம்பையே ஏத்துக்கலையே, பிறகே சித்த மருத்துவம் இந்த உடம்பு கொண்டு வந்தாங்க. இந்த உடம்பே நிலையாததுன்னு தானே சொன்னாங்க. பட்டினத்தார் சொல்றாருல, செத்த பிணத்தை சுற்றி இனி சாகும் பிணங்கள் கொட்டி அழுவதென்ன பாடியிருக்காருல. இறந்து போனவனு ஒருத்தர் சுத்தி எல்லாரும் அழுகுறாங்க, செத்த பிணத்தை சுற்றி இனி சாகும் பிணங்கள் அழுகிறது என்ன காரணம் அப்படின்னு பாடுறாரு. பிறகு இந்த உடம்பு சொல்லணும். சித்தர்கள் இந்த உடம்புக்கு எதிரானவர்கள் இல்லை, இந்த உடம்புக்கு அப்பாலும் சென்றவர். Going above this body is not going against this body. சித்தர்கள் பெண்களை பத்தி ரொம்ப குறைச்சு பேசியிருக்கிறாங்க, பல இடங்கள்ல பெண்களை பழிச்சு பாடிருக்காங்க. அதெல்லாம் இல்ல, they are going above this womanhood. பெண்ணை பெண்ணாகவும் பெண்ணை மனைவியாகவும் பெண்ணை சகோதரியாக மாத்திரமே பார்த்த ஒரு கூட்டத்துல பெண்ணை தாயாக மாத்திரமே பார்த்தவர்கள் சித்தர்கள். அதனால அது அந்த லெவல் தாண்டி போயிடும். அப்படி கோயிங் அபவ் இந்த பண்பாடு சித்தர்கள் பாரம்பரியத்தில் இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ளணும். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கைன்னா கடவுள் உள்ள இருக்கார். இதைத்தான் நாத பரம்பரைன்னு கோரக்க சுவாமி கோரக்க சித்தர் கொண்டு வந்தார். கோரக்க சித்தர் தெரியும், நாகப்பட்டினம் பக்கத்துல. அவர் ஒரு புதுசா ஒரு கல்ட், அவருக்கு அவர் பேரே நாத வழிபாடு. நாத வழிபாடு அதுதான் அந்த நாதன் உள்ளிருக்கைங்கிறத நாத வழிபாடு. சிவனையே சொல்றோம்ல, விஸ்வநாதன், உலகநாதன் அப்படிலாம் சொல்றோமே சிவபெருமான, அப்படி நாத வழிபாடு. கோரக்க சித்தருடைய தவ பயன் எப்படி இருந்தது, அவருடைய தவ பயனுடைய தாக்கம் ஒட்டுமொத்த பாரத நாடே நாத வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு போய் உத்தரப்பிரதேசம் பூரா அந்த நாதர் கல்ட்டு பரவி நேபாளம் வரைக்கும் அந்த நாத வழிபாடு போய் போச்சு. அப்படி வந்த அந்த கோரக்நாத் சுவாமியுடைய அந்த ஒரு மடம் தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசனுடைய மிகப்பெரிய மடமாக இருக்கிற கோரக்பூர். அந்த கோரக்பூர் மடத்தினுடைய மடாதிபதியாக இருந்தவர் தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கிற கோரக்பூர் மகன் அவையத்நாத்தினுடைய அடுத்த வாரிசு யோகி ஆதித்யநாத்.
இன்னைக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தமிழ்நாட்டிலிருந்து போன கோரக்நாத் சுவாமிகள் சித்தருடைய பாரம்பரியத்தில் வந்த அந்த நாத வழிபாட்டினுடைய சம்பிரதாயத்திலிருந்து வந்தவர். அதேதான் அப்படியே நேபாளம் வரைக்கும் போய் பசுபதி நாதர் என்று வந்து பசுபதிநாத் கோவில் என்பது நேபாளத்தில் இருக்கு. இந்த கோரக்க சித்தருடைய புகழ் எந்த அளவு பரவியதுன்னா, இன்னைக்கு நேபாளத்துல இருக்கிற கூர்க்கர்கள்னு சொல்றமே, கூர்க்கா கூர்க்கர்கள் என்பவர்கள் அன்னைக்கு தங்களை தாங்களே கோரக்கர்கள் என்று அழைத்துக் கொண்டவர்கள் அவர்கள். அதுதான் பின்னால கூர்க்கர்கள் என்று மாறியது. தமிழ்நாட்டின் ஆன்மீகத்தை ஒட்டுமொத்த தேசமும் தொழுதது என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்தே தீர வேண்டும். அப்படிப்பட்ட சித்தர்கள் இருந்திருக்கிறாங்க. இதை நாங்கள் உத்தரப்பிரதேச முதல்வர் அவர்களை சந்தித்த போது அவர்கிட்டே சொன்னோம், கோரக்நாத் தமிழ்நாட்டிலிருந்து வந்த கோரக்நாத் சுவாமிகள் உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெரிய ஆன்மீக தொடர்பு இருக்கு, இது அரசியல் கடந்த ஆன்மீகம், இது சித்தர்கள் உருவாக்கி கொடுத்த ஆன்மீகம் இந்த தேசத்தை இணைக்கிறது சொன்ன போது அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அவருக்கு அந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து வந்த கோரக்நாத் சித்தர் மூலமா தான் கோரக்பூர் என்ற ஊரே உருவாச்சு என்பது தெரிஞ்சிருக்கிறது. அப்படி ஒரு ஆன்மீகத்தின் அடிப்படையில இந்த தேசம் இருக்கு. ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க, பயோடைவர்சிட்டி, உயிரியல் பன்மை அப்படின்னு சொல்றாங்க. உயிரியல் பன்மைனா நீங்க மதுரையில இருந்து இப்ப அழகர் கோயில் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர். இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு தடவை கனடால இருந்து வந்த ஒரு பேராசிரியரோட நானும் அழகர் கோயில் பார்க்கணும்னு சொன்னாரு, போனேன். அவரு அந்த நாட்டுக்காரர், கன்னட நாட்டுக்காரர், வெள்ளைக்காரர். அவரோட கார்ல போறப்போ கொஞ்சம் மெதுவா போங்க, காரை மெதுவா ஓட்டுங்க, ஒரு இருபது கிலோமீட்டர் மேல போக வேண்டாம். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம ஊர்ல கார் எடுத்தா என்ன வேகமா ஒன் டுவெண்ட்டில போக சொல்லுவோம், அவர் வெறும் டுவெண்ட்டில போக சொன்னார். ஏசி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கண்ணாடி இறக்கி விட்டார். ஒவ்வொரு மரம் செடி கொடியா பார்த்துட்டே வந்தார், மெதுவா போனோம். அவருக்கு ஆச்சரியம் தாங்கல. இந்த கோவில் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டாரு. பதினஞ்சு கிலோமீட்டர். பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள நான் வரும் வழியெல்லாம் பார்க்கிறேன், எல்லா மரத்தோட பேரு, செடி கொடி தாவரம் புல்லு எல்லாத்துக்கும் பேரு, பொட்டானிக்கல் நேம் எழுதுனா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் செடி கொடிகள் வகைகள் இருக்கு இந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். அது இதுதான் பயோடைவர்சிட்டி. ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ள ஆயிரக்கணக்கான வகையில, லட்சக்கணக்கான வகையில செடி கொடிகள் தாவரங்கள், பூச்சி வகைகள், புழு வகைகள்ல மூன்று லட்சம் பூச்சி வகைகள் இந்தியாவில இருக்கு. வேற எந்த நாட்டிலையும் இவ்வளவு வகையான பூச்சிகள் கிடையாது, புழு இனங்கள் கிடையாது, தாவரங்கள் கிடையாது. அவர் சொல்றாரு, நீங்க இங்கிலாந்துலயோ கனடாவிலயோ இப்ப லண்டன்ல இருந்து ஒரு கார் எடுத்துக்கிட்டு இங்க பதினஞ்சு கிலோமீட்டர் இல்லைங்க, நூத்தம்பது கிலோமீட்டர் போங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே புல்லுதான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த பைன், ஓக், இந்த மாதிரி ஒரு நாலு நான்கைந்து வகை மரங்கள் தான் இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. பயோடைவர்சிட்டி அங்கே சாத்தியமே இல்லை, உயிரியல் பன்மை என்பது சாத்தியம் இல்லை. இந்த மாதிரி இவ்வளவு வெரைட்டி, இத்தனை லட்சக்கணக்கான வகைகள் எங்க நாட்டை பார்க்கவே முடியாது.
உங்க ஊர்ல அப்படி பயோடைவர்சிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் அப்ப சொன்னேன், இது பயோடைவர்சிட்டி என்பதை சொல்கிறீர்கள், எங்க நாட்டுல தான் தியோ டைவர்சிட்டி இருக்குன்னு சொன்னேன். தியோ டைவர்சிட்டினா டிஹெச்இஓ தியோ, சமய ரீதியான ஆன்மீக ரீதியான, தியாலஜின்னு ஆன்மீகம், மெய்யியல். இந்த டைவர்சிட்டியும் இந்த பன்மையும் இந்த நாட்டில தான் இருக்கிறது. நீ கடவுளை எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம், எந்த சம்பிரதாயத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளலாம். உன் குடும்பமே ஒரு சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்டாலும் நீ ஒரு புதிய சம்பிரதாயத்தை உருவாக்கலாம். இந்த முறைப்படி இப்படித்தான் இந்த புத்தகம் தான் நீ வாசிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இந்த மண்ணில் இல்லை. கடவுளை நீ ஆணா ஏற்றுக்கொள்ளலாம், பெண்ணா ஏற்றுக்கொள்ளலாம், தாயாக ஏற்றுக்கொள்ளலாம், தந்தையாக ஏற்றுக்கொள்ளலாம். மகாகவி பாரதியார் கடவுளை தன் காதலியாக வச்சிருந்தார். கண்ணம்மான்னு காதலியா வச்சிருந்தார். கண்ணனை தான் வேலைக்காரனா வச்சிருந்தார் மகாகவி பாரதி. கண்ணன் என் வேலைக்காரன் சொன்னார், கண்ணன் என் நண்பன்னு சொன்னார், கண்ணன் என் குருன்னு சொன்னார். இப்படி எல்லா வகையிலையும் கடவுளை கையாளலாம். புதிய புதிய கல்ட்டுங்க உருவாகிட்டே இருக்கும். இதுல ஒன்றுக்கொன்று முரண்பாடு என்ற அர்த்தம் அல்ல, ஒன்றுக்கொன்று உடன்பாடு தான். அல்டிமேட்டா நம்ம போற இடம் இதுதான் என்று தெரியும். அந்த அளவுக்கு இங்க சுதந்திரம் உண்டு. ஆன்மீக சுதந்திரம் இந்த நாட்டில தான் உண்டு. எல்லாவற்றையும் என் ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான் என்கிற எண்ணம் இந்த நாட்டில தான் உண்டு. அப்படி பயோடைவர்சிட்டி மாத்திரமல்ல, இந்த பாரத மண்ணில் தியோ டைவர்சிட்டியும் இருக்கிறது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பண்பாடு இந்த மண்ணில் இருக்கிறது என்று சொன்னபோது அவரும் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டார். இந்த கருத்தை நான் வெளியில சொல்றேன்னு சொன்னார். அது மாதிரி இந்த சித்தர்கள் வாழ்வியல், சித்தர்கள் முறை, சித்தர்கள் சத்துவம், சித்தர்களது செய்தி, இன்னும் சூட்சமமாக சித்தர்கள் இன்னும் நமக்கு கொடுத்து இந்த அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற இந்த முறையெல்லாம் இருக்க, இது தியோ டைவர்சிட்டி. இது வந்து இந்த நாட்டில தான் நடக்கும். வேற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி சுதந்திரத்துக்கு அனுமதியே இல்லை, அனுமதியே இல்லை. இந்தியா பூரா காவி கட்டியிருப்பாங்க, தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் இந்த மரபுல வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பாங்க. வெள்ளை வெள்ளாடை வேந்தர்களாக இங்க இருப்பாங்க, வெள்ளாடை துறவிகளாக இருப்பாங்க. ராமலிங்க வள்ளலார் வள்ளல் பெருமான் வெள்ளாடையில வந்தார். இங்க இருக்கிற எல்லாரும் வெள்ளாடையோடு இருக்கிறீங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இது அரசியல் வெள்ளாடை, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இது ஆன்மீக வெள்ளாடையாக இருக்கிறது. இது நம்ம தமிழ் மரபு. ஆனால் இந்த ஒன்றுக்கொன்று முரண்பாடு இல்லை. இதே வெள்ளையாடையோடு இந்த தாவோ சுவாமிகள், பிரம்மஸ்ரீ தாவோ அவர்கள் நீங்க கைலாசத்துக்கு போனாலும் அங்கே காவி கட்டிய ஒருவருக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ, முக்கியத்துவம் கொடுக்குமோ அந்த மரியாதை இவர் ஆன்மீக மகான் என்பதால் இவருக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கத்தான் செய்வார். அந்த மரபு இந்த ஆன்மீகத்தை இந்த தேசத்துல நாம் எப்போதும் போற்றக்கொள் போற்றி எடுக்கணும். அதற்கு இந்த சித்தர்கள் மாநாடு உதவிகரமாக இருக்கும். இது உலகத்திற்கு வழிகாட்டக்கூடியதா இருக்கும். இதையெல்லாம் நாம் அதிகம் அதிகம் ஆங்கிலத்தில் கொண்டு வரோம். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் தெரிந்தவர்கள் தமிழ் மட்டுமே தெரிந்தவர்களாக பல பேர் இருக்கிறாங்க. மரணமில்லா பெருவாழ்வுன்னு வள்ளல் சுவாமிகளுடைய ஒரு கருத்து. அதை பற்றி ஒரு கூட்டத்துல ஒருத்தர் பேசிக்கிறப்ப சொன்னாரு, இது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில நாங்க சொல்லணும்னா வள்ளலார் சுவாமிகள் எதை மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்றார் என்று ஆங்கிலத்தில் இதை நன்றாக சொல்ல தெரிந்தவர்கள் இருக்காங்களான்னு கேட்டார். அப்போ எனக்கு தெரிந்த அறிவை வைத்துக் கொண்டு விசாரித்ததுல யாருமே இல்லை. இப்போ ஒரு நிறைய இருக்கலாம். அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, மேற்குலகம் என்ன எதிர்பார்க்கிறது, இந்தியாவின் சிறப்பு என்ன, தமிழின் சிறப்பு என்ன, தமிழர்களுடைய தத்துவம் என்ன, சைவ சித்தாந்தம் என்ன சொல்கிறது, சிவஞான போதம் என்ன சொல்கிறது, சித்தர்களுடைய மரபும் வாழ்வியலும் எப்படியெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் இன்னைக்கு வெளிநாடுகளும் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் அந்த நாட்டு மக்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதை அவர்கள் புரியும் மொழியில் நாம் அவர்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். அதனால பிரம்மஸ்ரீ தாவோ அவர்களுக்கு எனது ஒரு விண்ணப்பம், இதே விஷயத்த இந்த சித்தர்கள் மாநாட்டை தமிழ் பண்பாடு, இந்திய பண்பாடு, நமது ஆன்மீக மரபு எப்படி இருந்தது என்பதெல்லாம் தெரிவதற்கு நீங்க அமெரிக்கால ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு மாநாடு நீங்க நடத்தணும், லண்டன்ல இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தணும். அங்கேயும் இப்ப நிறைய தமிழர்கள் இருக்கிறதுனால நீங்க முயற்சி செஞ்சா அவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சித்தர்கள் அருளால எங்களுக்கெல்லாம் கூட ஒரு அரசியல் அதிகாரம் கிடைத்தால் அதற்கான பணியை நாங்களும் உங்களுடன் சேர்ந்து செய்ய முடியும், அதற்கான முழு ஒத்துழைப்பும் கொடுக்க முடியும். அதற்காகத்தான் இருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி என்பவன் தான் நினைத்த திசை வழியில் இந்த சமூகத்தை இழுத்துச் செல்வதற்கு இல்லை, சமூகம் செல்ல விரும்பும் திசை வழியில் அவர்களை அழைத்துச் செல்வதற்கு தான் ஒரு அரசியல்வாதி இருக்கிறானே தவிர, நான் சொல்றது கரெக்ட், நீ என் வழியில வான்னு சொல்றது அரசியல்வாதி இல்லை. நீங்கள் செல்லும் வழியில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பவன் தான் அரசியல்வாதி. அதற்கும் சித்தர்கள் அருள்பாலிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.